السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி பரிபூர்ணமான உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா மரர்தும் பி ரியாதில் ஜன்னா ஃபல் யர்தஉ என்று சொன்னார்கள். இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், சுவனத்தின் பூஞ்சோலையை நீங்கள் கண்டால் மேய்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இப்படி சொன்னோன்னு சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் சொல்லுதா சுவனத்து பூஞ்சோலை என்றால் என்னவென்று எங்களுக்கு விளங்கவில்லை என்று கேட்ட பொழுது கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த இடத்தில் அல்லாஹ்வையும் திகர் அல்லாஹ்வையும் ரசூலையும் நினைவு கூறப்படுகிறதோ அந்த இடங்கள் எல்லாம் அது சுவனத்தின் பூஞ்சோலை. எனவே உங்களால் எந்த அளவுக்கு நீங்கள் மேய்ந்து கொள்ள முடியுமோ, அங்கு இறைகளை பெற்றுக்கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு பெற்றுக்கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். இப்ப நம்மால் என்ன விளங்க முடியுது? அல்லாஹ் ரசூலை பற்றி திக்ர் செஞ்சாலும் சரி, அல்லது குர்ஆன் ஓதக்கூடிய மஜ்லிஸாக இருந்தாலும் சரி, அல்லது பயான் நடைபெறக்கூடிய மஜ்லிஸாக இருந்தாலும் சரி, அது போன்ற இடங்களை கண்டோம் என்று சொன்னால் முடிந்த வரைக்கும் நம் நேரத்தை ஒதுக்கி நாம் அதில் கலந்து கொள்ளுகிற பொழுது, நான்கு செய்தியை கேட்கிற பொழுது, நான்கும் நாம் எடுத்து நடக்கிறோமோ இல்லையோ அதில் ஏதாவது ஒன்று நம்மை எடுத்து நடக்க வைத்து விட்டால் வாழ்க்கையில் அது மிகப்பெரிய விமோச்சனத்தை தரும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு பல பேர் நினைக்கிறோம் அப்படின்னா 10 நிமிஷம் பயானு தானே, அது போக மைக்கில் கேட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த மைக்கில் கேட்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, நிறைய பேர் சில பேர் கேட்பாங்க, ஹஸ்ரத் உங்க சவுண்டு தொழு வைக்கும் போது வீட்டுக்கு கேட்குது, நான் வீட்டிலேருந்து தொழுதுக்கிறேன் கூடுமா அப்படின்னு கேட்கிறாங்க. நல்லா விளங்கிக்கணும், மைக்கு சவுண்டை வச்சு ஊர்களில் வீடுகளில் தொழுவது அப்படிங்கிறது தொழுகையே கூடாது. முன்னால் பெரியவர் இருந்தார் இங்கே பள்ளிவாசல்ல, நமக்கு தெரியும். அவங்க சொல்லுவாங்க, ஹஸ்ரத் என்னால் வர முடியல, உங்க குரலையும் கேட்காம இருக்க முடியல, ஆனா வீட்டு வரைக்கும் சவுண்டு நல்ல சவுண்டு கேட்குது, ஃபஜருக்கு உங்க பின்னால் நின்று அப்படியே ஃபாலோ பண்றேன் அப்படின்னா நான் கூப்பிட்டு சொன்னேன், தொழுகெல்லாம் கூடாத வாப்பா, நீங்க அப்படி தொழுது இருந்தா மீண்டும் நினைச்சிருங்க, தொழுகைய கதா செஞ்சிருங்க அப்படின்னா. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த மைக்கில் சவுண்டு கேட்குது, மைக்கில் சவுண்டு கேட்குது. முன்னால் நம்ம பள்ளிவாசல்ல தொழுகையை ஃபுல்லாக மைக்கில் போட்டிருந்தோம். இந்த மாதிரி பிரச்சனை வந்த பிறகு என்ன அப்படின்னா தொழுகைக்கு மைக் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ பயானுக்கு எங்க இருக்கிறது அப்படின்னா, நான் போக போக பயானை கேட்கிறேன். எந்த அளவுக்கு அப்படின்னா, மார்க்கெட்ல போனா கூட உங்க சவுண்டு கேட்குது. இப்போ நம்ம என்ன செய்யணும், மைக்கை ஆஃப் பண்ண போல தெரியுது. அல்லாஹ் காப்பாத்து. இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, மைக்கில் செய்தி கேட்கலாம், ஆனா பள்ளிவாசலில் அமர்ந்து அந்த பயானை கேட்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லையே. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு ஞானத்தை கற்பதற்காக பள்ளிக்குள் நீங்கள் வருகிற பொழுது மலக்குமார்கள் ரெக்கை விரிக்கிறாங்க. அவங்க ரஹமத்துடைய அந்த ரஹமத்தை கொண்டு அப்படியே அடை வளர்ந்து கொள்கிறார்கள். அப்படி என்கிற பொழுது இந்த வாய்ப்பு நம்ம ரோட்ல போக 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 அப்படி கேட்கறது அப்படிங்கிறது இந்த நன்மை கிடைக்காது. அது மட்டுமல்ல, ஒரு மஜ்லிஸ் நடக்கும் போது அங்க உட்கார்ந்து கேட்டா பயான் பண்றதுக்கு ஆர்வமா இருக்கும். பரவாயில்ல, ஒரு 10 பேர் இருந்தாங்க, ஒரு 20 பேர் இருந்தாங்கன்னு பயான் பண்றதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். இப்படி எல்லாரும் மைக்கில் கேட்கறதுக்கு எல்லாரும் போயிட்டுன்னு வச்சுக்கங்களேன், இப்ப நம்ம உட்கார்ந்து பேசி என்ன பிரயோஜனம் இருக்கும்? ஒரு பிரயோஜனம் இருக்காது. எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, முடிந்த வரைக்கும் எந்த இடங்களில் அல்லாஹ் ரசூலை பற்றி பேசப்படுகிறதோ அந்த இடங்களில் கலந்து கொள்வது என்பது சுவனத்தின் பூஞ்சோலை நாம் இருக்கிறோம் என்பதைத்தான் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அது மட்டுமல்ல, ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவங்க பள்ளிவாசலுக்கு உள்ள வர்றாங்க. பார்த்தா ஒரு மஜ்லிஸ் நடந்துட்டு இருக்குது. அந்த இடத்துல இருந்து முஆவியா ரலியல்லாஹு தஆலா ஒரு பள்ளிவாசல்ல இருந்து வெளியே வர்றாங்க. ஸல்லல்லாஹு கேட்கிறாங்க, முஆவியா எங்க போனீங்க, எங்க திரும்புறீங்க அப்படின்னாங்க. யார சொல்லலாம், பள்ளிவாசல்ல உட்கார்ந்து எல்லோரும் நாங்கள் அல்லாஹ் ரசூலை பற்றி நினைத்துக் கொண்டிருந்தோம், திக்ர் செய்து கொண்டிருந்தோம், பேசிக் கொண்டிருந்தோம் என்று கேட்ட சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு கேட்டாங்க, உண்மையிலே அல்லாஹ் ரசூலை நினைவு கூர்வது தான் இருந்தீங்களா அல்லது வேற காரணத்துக்காக இருந்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சில பேர் அப்படி இருப்பாங்கல்ல, சில பேர் அல்லாஹ் ரசூலை பத்தி பேசக்கூடிய இடத்துல பயான கேட்கணும்னு சில பேர் இருப்பாங்க. சில பேர் என்ன செய்வாங்க, அவர் வரட்டும் அந்த பேர் பேசிக்கலாம் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. இல்ல ஹாஜியார் வரட்டும், ஒரு 500 ரூபாய் கடன் கேட்கலாம் அப்படின்னு இருப்பாங்கல்ல. ஏதோ ஒரு சில காரணங்கள் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது காரணத்துக்காக நீங்க உட்கார்ந்தீங்களான்னு கேட்டார். முஆவியா ரலியல்லாஹு சொன்னாங்க, இல்லை யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் ரசூலை பத்தி நினைவு கூறுவதற்காகத்தான் இருந்தேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இந்த சபையினுடைய நிகழ்வை அல்லாஹ்விடத்தில் சொல்வதற்கு மலக்குமார்கள் போட்டி போட்டு கொண்டு போனார்கள். எனவேதான் நான் வந்து உங்கள்கிட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள் என்கிற செய்தியும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் வாக்கித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கள் அமர்ந்திருந்தோம். மூன்று மனிதர்கள் வந்தார்கள். வந்து கொண்டிருந்த மனுஷன் ஒரு ஆள் என்ன சபையை பார்த்துட்டு அப்படியே திரும்பி போயிட்டார். ரெண்டு மனிதர்கள் ரசூலுல்லாஹ் முன்னோக்கி வந்தாங்க. வந்து பார்த்தா அதுல ஒரு ஆளு ஸல்லல்லாஹு அவங்க பக்கத்துல ஏதாவது இடம் கிடைக்குமான்னு பார்த்தாரு. ஒரே ஒரு சின்ன இடம் கிடந்துச்சு. அவர் முந்தி வந்து உட்கார்ந்துட்டார். இன்னொருத்தர் என்ன முன்னால் வந்து உட்கார வெக்கப்பட்டுட்டு அவர் பின்னாலே உட்கார்ந்துட்டார். இதை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மூணு பேர் வந்தாங்க, ஒரு ஆள் அப்படியே திரும்பி போயிட்டாரு. அல்லாவும் அவரை விட்டு திரும்பிட்டான், அல்லாவும் அவரை விட்டு திரும்பிட்டான். ரெண்டு பேர் உள்ள வந்தாங்கல்ல, ஆவாஹு இலல்லா, ஒருவர் என்ன அப்படின்னா முன்னால வந்து இடம் இருக்கான்னு பார்த்தார். ஒரு சின்ன இடம் இருந்துச்சு, அதுல உட்கார்ந்து இருந்தார். அப்ப ஆவாஹு இலல்லா, அவர் அல்லாவின் பக்கம் நெருங்கி விட்டார். ஆவாஹுல்லா, அவரின் பக்கம் அல்லாஹ் நெருங்கி விட்டான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க.
இன்னொரு ஆளு வெக்கப்பட்டு பின்னால உட்கார்ந்தாரு, அவரை பார்த்து அல்லாஹ் வெக்கப்பட்டுட்டான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற செய்தியை வாக்கித் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நல்ல காரியங்கள் நடக்குகிற பொழுது, நல்ல விஷயங்கள் நடக்கிற பொழுது நாம் முன்னுக்கு வந்து உட்காரணுமே தவிர முடிந்த வரைக்கும் பின்னால போயிடலாம் அப்படின்னு பின்னால போகக்கூடாது. இங்க ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, ஃபாவாஹு இலல்லாஹ், அந்த தோழர் வந்தது அல்லாஹ் ரசூலை நினைவு கூறக்கூடிய சபைக்கு தான் வந்தாரு. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கினார், அவர் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கினார், எனவே அல்லாஹ் அவரின் பக்கம் நெருங்கினார். வெக்கப்பட்டு உட்கார்ந்தார்ல, அவர் அல்லாஹ்வை விட்டு வெக்கப்பட்டு போனார், அல்லாஹ் அவரை விட்டு வெக்கப்பட்டு தூரமாகி விட்டார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படின்னா, நல்ல காரியங்களில், நல்ல விஷயங்களில் முடிந்த வரைக்கும் போட்டி போட்டு முன்னுக்கு வந்து உட்காரணும் தவிர, செவுத்தை பிடிச்சிக்கிட்டு, ஃபேனை பிடிச்சிக்கிட்டு, பின்னால உட்கார்ந்துக்கிட்டு, அதுவெல்லாம் நல்ல செயல் இல்லை அப்படிங்கிறத இந்த செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எங்கெல்லாம் அவனை பற்றி பேசப்படுகிறதோ அங்கெல்லாம் கேட்க வேண்டுகிற எண்ணத்தையும் ஆர்வத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.